இப்பொழுது 1 ராஜாக்கள் 9ஆம் 10ஆம் அதிகாரத்திலிருந்து 25 வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. கர்த்தர் சாலொமோனுக்கு இரண்டாம் தரம் எந்த இடத்தில் தரிசனமானார்? கிபியோன். 2. கர்த்தர் சாலொமோனுடைய எவைகளை கேட்டதாக கூறினார்? விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும். 3. கர்த்தரின் நாமம் விளங்கத்தக்கதாக இந்த ஆலயத்தை என்ன செய்தேன் என்றார்? பரிசுத்தமாக்கினேன். 4. கர்த்தருடைய எவைகள் எந்நாளும் ஆலயத்தில் இருக்கும் என்றார்? கண்களும் இருதயமும். 5. யார் நடந்தது போல சாலொமோன் நடக்க வேண்டும் என்று கர்த்தர் கூறினார்? தகப்பனாகிய தாவீது. 6. நீங்களும் பிள்ளைகளும் கர்த்தரை விட்டு பின்வாங்கினால் ஆலயத்தை எதை விட்டு தள்ளுவார்? கர்த்தரின் சமூகத்தை விட்டு. 7. இஸ்ரவேல் சகல ஜனங்களுக்குள்ளும் எப்படி இருப்பார்கள்? பழமொழியாகவும் வசை சொல்லாகவும். 8. கர்த்தர் இந்த ஆலயத்துக்கும் தேசத்துக்கும் இப்படி செய்தது என்ன என்று யார் கேட்பார்கள்? ஆலயத்தை கடந்து போகிறவன். 9. யாரை விட்டுவிட்டு வேறே தேவர்களை சேவித்ததினால் இந்த தீங்கு வந்தது என்பார்கள்? கர்த்தரை. 10. தீருவின் ராஜாவாகிய ஈராமின் உதவிக்காக சாலொமோன் எதை கொடுத்தான்? 20 பட்டணங்கள். 11. அந்த பட்டணங்கள் ஈராமுக்கு பிரியப்படாததினால் அதற்கு இடப்பட்ட பெயர் என்ன? காபூல் நாடு. 12. பார்வோன் தன் குமாரத்திக்கு சீதனமாக சாலொமோனுக்கு கொடுத்த பட்டணம் எது?
கேசேர் பட்டணம். 13. இஸ்ரவேலரால் சங்காரம் பண்ணப்படாமல் மீதியாயிருந்தவர்களை எதற்காக அடிமைப்படுத்தினான்? அமைஞ்சி வேலைக்கு. 14. சாலொமோன் யாரை அடிமைப்படுத்தவில்லை? இஸ்ரவேல் புத்திரரை. 15. வேலையாட்கள் ஓப்பீருக்கு போய் சாலொமோனுக்கு கொண்டு வந்த பொன் எவ்வளவு? 420 தாலந்து. 16. விடுகதைகளினால் சாலொமோனை சோதிக்க வந்தது யார்? சேபாவின் ராஜஸ்திரீ. 17. ராஜஸ்திரீ ஆச்சரியப்பட்டு தான் தேசத்தில் கேட்ட செய்தி என்னவாயிற்று என்றாள். மெய்யாயிற்று. 18. தான் கேள்விப்பட்ட பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் எது அதிகமாயிருக்கிறது என்றாள். ஞானமும் செல்வமும். 19. ராஜாவுக்கு முன்பாக நின்று ஞானத்தை கேட்கும் ஊழியக்காரரை யார் என்றாள். பாக்கியவான்கள். 20. சிங்காசனத்தில் உம்மை வைக்க பிரியம் கொண்ட யார் ஸ்தோத்திரிக்கப்படுவாராக என்றாள். தேவனாகிய கர்த்தர். 21. ஈராமின் கப்பல்கள் ஒப்பீரிலிருந்து கொண்டு வருவது என்ன? வாசனை மரம், இரத்தினம். 22. தந்தத்தினால் செய்த பெரிய சிங்காசனத்துக்கு எத்தனை படிகள் இருந்தது? 6 படிகள். 23. ஒவ்வொரு வருஷத்தில் சாலொமோனுக்கு வந்த பொன் எவ்வளவு? 666 தாலந்து நிறை. 24. சகல ராஜாக்களை பார்க்கிலும் சாலொமோன் எவைகளில் சிறந்தவனாயிருந்தான்? ஐஸ்வர்யம், ஞானம். 25. சாலொமோனின் இருதயத்திலே அருளிய எதை கேட்கிறதற்காக அவரின் முகத்தரிசனத்தை தேடினார்கள்?
தேவன் அருளிய வசனத்தை. பிரியமானவர்களே, 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 1 ராஜாக்கள் 11ஆம் 12ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.